ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Manitha Manitha பார்வையாளர்கள் அனைவருக்கும், jenraam media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தவிர்க்க முடியாத காரணங்களால jenram சார் வந்து வேறொரு நிகழ்வுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. சங்கர் IAS அகாடமியில ஒரு மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி ஒன்று ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு சார் போயிருக்கிறார். பாலச்சந்திரன் சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்.
சார், ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்களும் நானும் மனிதா மனிதால உரையாடுகிறோம் நினைக்கிறேன் சார்.
உண்மை.
Yes sir. இன்றைக்கு நிறைய செய்திகள் இருக்கு சார். நாடாளுமன்ற செய்திகளே தினசரி வந்து நிறைய வந்து கொண்டே இருக்கிறது. ஆனா நாடாளுமன்றத்தில் அதற்கு பதில் சொல்லுகிறார்களா இல்லையா அப்படின்ற அந்த கேள்வியும் இருக்கு சார். அதானி குறித்தான விவகாரம், அதானி குறித்தான விவகாரத்தை வந்து ராகுல் காந்தி தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்புகிறது. அதை வந்து இப்போ காங்கிரசுக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கும் தொடர்பு இருக்கிறது, இவர்கள் வெளிநாட்டு சதிக்கு இங்கு வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது வெளிநாட்டு சதி ஆலோசனைகளை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து BJP இப்போது பேச ஆரம்பித்து, BJP யினுடைய IT wing நேரடியாக யார் இந்த ராகுல் காந்தி, யார் இந்த ஜார்ஜ் சோரஸ் அப்படின்னு ஒரு 15 ட்வீட் நேத்து இரவோடு இரவாக போட்டிருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு டைவர்ஷனரி டாக்டிக். அதாவது அதானியை பற்றிய பேச்சு வந்ததுனால அந்த பேச்சை மழுங்கடிக்கப்பட வேண்டும்ங்கிறதுக்காக வேண்டி ஜார்ஜ் சோரோஸ் அது இதுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஜார்ஜ் சோரோஸ் வந்து ஃபண்ட் பண்றாரு, ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு, ஒரு NGO, அது சர்வதேசத்தில் நடக்கிற குற்றங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிற அமைப்புன்னு சொல்லிக்கிறது. அவங்க ஜார்ஜ் சோரோஸும் அந்த அமைப்பு சேர்ந்து India வுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் கொண்டு வர்றாங்க. அதுல வந்து அந்த ரிப்போர்ட்ல இருந்து தான் இவர் வந்து எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு பேசுறாரு, அதனால இவருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இதுதான் அடிப்படையா அவங்க சொல்றது. இப்ப வேர்ல்டு பேங்க் வந்து the ease of doing business இந்த India வில் வந்து முன்னேறி இருக்குன்னு சொன்னா BJP வந்து வாய்க்கிழிய அதை பத்தி பேசுறாங்க, வேர்ல்டு பேங்கே சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்நியாரம் மட்டும் இதை பத்தி இன்னொரு குளோபல் ஏஜென்சி சொல்றது வந்து நம்ம கோட் பண்ணிக்கலாம். ஆனா ஹங்கர் இண்டெக்ஸ்ல வந்து India வந்து ரொம்ப தாழ்ந்து போய்கிட்டு இருக்குன்னு சொன்னா இது மட்டும் வெளிநாட்டு சதியா இருக்கும்னு எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? இவங்களுக்கு பிடிச்சதை சொன்னா இவங்களே வெளிநாட்டு ஏஜென்சியா கோட் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பிடிக்காததை சொன்னா உடனடியா அந்த ரிப்போர்ட்டும் போய் அதை ஏற்படுத்தினவங்க வந்து வேணும்னே பண்ணாங்க, அது கூட வந்து ராகுல் காந்தி சேர்ந்துகிட்டு இவரும் சேர்ந்து துரோகம் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் முதல்ல நம்பர் 1 நான் சொல்லிட்டு இது டைவர்ஷனரி டாக்டிக். அடுத்து அமெரிக்க அரசு வந்து இவர் வந்து அதானி வந்து லஞ்சம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டி அவர் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அப்ப அமெரிக்க அரசு சொல்றது தப்பு, India மேல வன்மம் காட்டுறாங்க, என் ஃப்ரெண்டு ட்ரம்ப்பே அது மாதிரி செய்யறாரு அப்படின்னு சொல்லி Modi அவர்கள் சொல்லுவாரா? அதனால இது வந்து அதானியை பற்றிய குற்றச்சாட்டுகள் வலுத்த குற்றச்சாட்டுகளா இருக்கும்போது
சாருடைய இணைப்பில் ஒரு சிறிய தடங்கல் ஏற்பட்டிருக்கலாம் என்று நினைக்கிறேன். அதனால வந்து சாரினுடைய ஆடியோ சரியா கேட்கலன்னு நினைக்கிறேன். ஜார்ஜ் சோரஸுக்கும் ராகுல் காந்திக்கும் தொடர்பு இருக்கிறது, இவர்கள் சதி ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பல வகையான விமர்சனங்கள் வந்து இப்போது. Yes sir.
கேக்குதாங்க? Sorry, இடையில கொஞ்சம் நெட் கனெக்ஷன் இல்லாம போயிருந்தது.
Yes sir, clear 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 sir, no issue sir.
நீங்க பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது. நீங்க பேசுறது எனக்கு கேட்க மாட்டேங்குது. நான் மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப வரட்டுமா?
Sir இப்போ என்னோட ஆடியோ கிளியரா இருக்கா sir?
நான் மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப வர்றேன்.
Okay sir. Yes sir. நேற்று இரவு பிஜேபியினுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு சீரீஸ் ஆஃப் ட்வீட்ஸ், ஒரு த்ரெட் போடப்பட்டிருக்கிறது. அந்த த்ரெட்ல BJP எப்படி இந்த ராகுல் காந்தி அதானி விவகாரத்தை அணுகுகிறார்கள் அப்படின்றது குறித்து பார்வை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதுல எந்த இடம் ரொம்ப கவலை அளிக்கிறது அப்படின்னா, ஒரு பிஜேபியினுடைய IT wing பக்கம் நேரடியாக அதானியின் IT wing பக்கமாகவே மாறி இப்போது செயல்பட தொடங்கி இருக்கிறது. இதற்கு முன்பு BJP சேர்ந்தவர்கள் அதானி என்கின்ற முதலாளிக்கு ஆதரவாக பேசி எழுதி இருந்திருக்கிறார்கள். இப்போது பிஜேபியினுடைய IT wing பக்கம் வந்து நேரடியாக இந்த வேலையில் இறங்கி இருப்பது அப்படின்றது வந்து ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக மாறி இருக்கிறது. சார் மறுபடியும் இணைந்து விட்டார்.
ஆமா,
Sir yes sir.
இல்ல அதாவதுங்க, இவங்க வந்து IT wing வந்து பிஜேபிக்கு ஆதரவு, அவங்க பிஜேபியோட IT wing பிஜேபிக்கு ஆதரவா செயல்படணும், அது நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
ம் ம் ஆமா.
அதானிய வந்து இவங்க பிரிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்கிறது அதுதான் உள்ள நிலைமை. BJP வந்து அதானியை வந்து தங்கள்கிட்ட இருந்து பிரிச்சு பார்க்கல.
ம்
அப்ப அதானியை பத்தி யாரு என்ன குறை சொன்னாலும் அதுக்கு BJP பதில் சொல்றதா வழக்கமா வச்சிருக்காங்க.
ம் ம்
அதானியை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வந்து அதானி பதில் சொல்லிட்டு போட்டோம், ஒன் can understand.
ஆ ஆ ஆ
ஆனா BJP வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அப்போ இவங்களுக்கு அந்த இது அவநம்பிக்கை இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். பொதுமக்களுக்காகட்டும் அல்லது எதிர்கட்சிகளுக்காகட்டும் அவநம்பிக்கை அதிகரிக்கத்தான் செய்யும்.
ம்
விஷயம் என்னன்னா, பொதுமக்களுக்கு இது ரொம்ப பெரிய இஷ்யூ கிடையாது.
ம்
அதானி இஷ்யூ வந்து ரொம்ப பெரிய இஷ்யூ கிடையாது.
ம்
பொதுமக்கள் என்று நாம் பார்க்கின்ற பெரும்பான்மை மக்கள் தங்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவதாகத்தான் இந்திய மக்களுடைய மனநிலை இருக்கிறது.
ஓகே. ம்
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், எமர்ஜென்சியை ஏத்து ஓட்டு போட்டு இந்திய சுதந்திரத்தை நிலைநாட்டி விட்டார்கள் இந்தியர்கள் அப்படின்னு எழுதுனாங்க.
ம்
அப்போ வட இந்தியர்கள் மட்டும்தான் இந்திய சுதந்திரத்தை நிலைநாட்டினாங்க.
ம்
ஏன்னா தென்னாட்டுல 1977 எலெக்ஷனுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா வந்து இந்திரா காந்திக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க.
ம்
அது ஏன்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிடும், மக்களுக்கு வந்து எமர்ஜென்சி இந்த கொடுமை அந்த கொடுமைங்கிறதெல்லாம் எமர்ஜென்சி ஜனநாயகத்தை காலி பண்ணிரும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி அவங்களுக்கு வந்து கவலை இல்லை.
ம்.
எமர்ஜென்சியை பயன்படுத்தி வட மாநிலங்கள்ல வந்து நிர்வாகங்கள் சில கொடுமைகளை இழைத்தன. குடும்ப கட்டுப்பாடு தீவிரமா அமுல்படுத்தப்பட்ட போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராகத்தான் அதை அதிகமா செய்யறாங்க அப்படின்னு அந்த மதத்தை சேர்ந்தவங்க நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சு.
ம்.
அதை தவிர எமர்ஜென்சி காலத்துல இந்த பவர்ஸ் வந்து ரொம்ப அங்க மிஸ்யூஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல செய்திகள் வந்தன. ஆனா நீங்க எங்க பாத்தீங்கன்னா சவுத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய மக்கள் எப்படி பார்த்தாங்க, இந்த எமர்ஜென்சி வந்து நல்லதா போச்சு, ட்ரெயின்லாம் ஒழுங்கான சமயத்துக்கு வருது, பசங்க ஸ்ட்ரைக் பண்ணாம ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறானுங்க, காய்கறி விலையெல்லாம் குறைஞ்சிருச்சு.
ஓகே. ம். ம்.
இதை தவிர மிஸ்ஸஸ் காந்தி வந்து விவசாயிகள் நிவாரண சட்டம், கடன் நிவாரண சட்டம்னு ஒரு சட்டம் போட்டாங்க.
ம்.
அது பல விவசாயிகளுக்கு வந்து அந்த கடன் நிவாரணத்துக்கு வந்து உதவி பண்ணுச்சு.
ம்.
அப்போ இங்க வந்து எமர்ஜென்சி நமக்கு நன்மை செய்யுதுன்னு சொல்லி நினைச்சாங்க.
ம்.
அதனால உடனடியாக அவங்க வந்து எமர்ஜென்சியை சப்போர்ட் பண்ணி எமர்ஜென்சியை கொண்டு வந்து இந்திரா காந்தி சப்போர்ட் பண்ணி ஓட்டு போட்டாங்க.
ம்.
அப்ப மக்கள் தங்களுக்கு நேரடியாக ஏற்படுகின்ற நன்மை தீமைகளைத்தான் பாக்குறாங்க பெரும்பான்மை மக்கள் அப்படிங்கிறத யதார்த்தம்.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது அதானியுடைய இஷ்யூ வந்து பொதுமக்கள் மத்தியில ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டேங்குது.
ஓகே.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, யார் வந்தாலுமே என்ன இது மாதிரி கமிஷன் அடிக்கிறது, லஞ்சம் வாங்குறது எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு அதை தங்களை பாதிக்கிற ஒரு விஷயமாக அவர்கள் எடுப்பதில்லை.
ம். ம்.
இப்போ அதானி வந்து ஆஸ்திரேலியா வந்து கோல் வாங்கும்போது 4 பேருக்கு கைமாத்திட்டு ஒரிஜினலா அவர் வாங்குவாரு.
ம்.
அவர் ஏன்னு வச்சுக்குவோம், ஏல இருந்து பிக்கு யாரோ ஒரு பிக்கு விற்பாங்க, அதுல விலை ஏறும்.
ம்.
பில இருந்து சிக்கு போகும், அதுல விலை ஏறும். சில இருந்து டிக்கு போகும், அதுல விலை ஏறும். டில இருந்து இ அதானி கம்பெனி வாங்குவாங்க, அதுல விலை ஏறும்.
ம்.
அதானி கம்பெனியோட India வுக்கு அக்ரிமெண்ட் போட்டு அந்த 3 பேர் மூலமா விலையை ஏத்துனா அந்த விலையில வந்து இந்தியன் கம்பெனிக்கு விற்பாங்க, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு விற்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ பயங்கரமான லாபம் இவங்க சீட்டுறதுனாலதான் இந்த ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டுல வந்து கரண்ட் டேரிஃபுக்கு வந்து விலை ஏத்துறாங்க. அப்ப இவர் பண்றது வந்து பொதுமக்களை வந்து பாதிக்குதுன்னு சொல்லி இப்படி வந்து இதை வந்து சொல்ல முடியும்னா, பிரச்சாரம் பண்ண முடியும்னா ஜனங்கள் யோசிப்பாங்க, ஓ யாரோ ஒருத்தர் சொல்லி நினைச்சா அவர் பண்றதெல்லாம் நம்ம தலையில இருந்து விழுதா அப்படின்னு யோசிப்பாங்க.
ம். ம்.
அதை வந்து எதிர்கட்சிகள் செய்ய தவறுதுன்னு நினைக்கிறேன் நானு.
ஓகே.
அதனால இது வந்து ஜனநாயக நெறிமுறைகளில் நம்பிக்கை உள்ள நம்ம வந்து ஒரு 3% இருக்கலாம், 4% இருக்கலாம் இந்தியன் பாப்புலேஷன்ல. ஆனா இந்த ஜனநாயக நெறிமுறை நம்பிக்கை உள்ளவங்க இதுல வந்து பதறாங்க.
ம்.
அதானிக்கு வந்து அளவுக்கு மீறிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, கிரானிக் கேபிட்டலிசம் வருது, ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாம இருக்கு அப்படின்லாம் அவங்க கவலைப்படுறாங்க.
ஓகே. ம்.
ஆனா இது மக்கள் மத்தியில பெருசா சென்று அடையவில்லை.
ம்.
நம்முடைய ஊடகங்களும் இதை வந்து எந்த அளவுக்கு எழுதணுமோ அந்த அளவுக்கு, அதாவது வேற வழி இல்லாம எழுதுறதுன்னு ஒன்று இருக்கு. அதானியை பத்தி அமெரிக்கன் அரசு வந்து ஒரு வழக்கு தொடர்ந்துச்சுன்னா அந்த வழக்கு பத்தி எழுதாம போயிட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்காது.
ம்.
அதனால அந்த அளவுக்கு ஒரு லிமிட்டடா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எழுதிட்டு விட்டுறாங்க அப்படின்னு தோணுது.
ஓகே. அதே போல BJP எம்பிக்கள் வந்து இன்னொரு விஷயம் அந்த அந்த ட்வீட்லயுமே குறிப்பிட்டிருக்கிறாங்க சார். யுனைடெட் ஸ்டேட்ஸ் கவர்மெண்ட்டினுடைய டீப் ஸ்டேட் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு. ஒரு பக்கம் பைடன் தன்னோட ஃப்ரெண்டுன்றாரு, இன்னொரு பக்கம் ட்ரம்ப் தன்னோட வெரி வெரி பெஸ்ட் ஃப்ரெண்டுன்றாரு. இப்படி க்ளோஸ் ஃப்ரெண்டும் பெஸ்ட் ஃப்ரெண்டும் இருக்கக்கூடிய யுனைடெட் ஸ்டேட்ஸ் கவர்மெண்ட்டினுடைய டீப் ஸ்டேட் எதற்காக ராகுல் காந்திக்கு ஃபண்டு பண்ணி India வை கவிழ்க்க திட்டம் போடுதுன்னு தெரியலையே சார்.
தெரியல, இது நம்பக்கூடிய கதையாகவும் இல்லை.
சரி, அமெரிக்க அரசு வந்து பல நாடுகளுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிடுவாங்கிறது உண்மை. ஆனா தங்களுக்கு ஆதரவா ஒரு ரெஜிம் வந்துருச்சுன்னா அவங்க அந்த ரெஜிமை கம்ப்ளீட்டா சப்போர்ட் பண்ணுவாங்க. சவுத் கொரியா அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இல்லையா, சவுத் வியட்நாம் அவங்க சப்போர்ட் பண்ணல. ரெண்டுலயுமே வந்து மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் வந்தது. அப்படி இருந்து அவங்க அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. தங்களுடைய ஆதரவாளர்கள்னு சொல்லி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே ஒழிய அவங்களை எதுக்குறவங்களை சப்போர்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட்டை தங்களுடைய ஆதரவாளர்களுடைய கவர்மெண்ட்டை கவிழ்க்கிற வேலையை அவங்க பண்ணலையே.
ஓகே. இன்னொரு பக்கம் ராமேஸ்வரம் மீனவர்கள் 14 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதா தகவல் வந்திருக்கு சார். இது வந்து முன்பு இது வந்து தலைப்பு செய்தியாக இருந்தது. இப்போ இது வந்து ஒரு பாக்ஸ் நியூஸா மாறி இருக்கிறது. தினசரி மீனவர்கள் யாரோ ஒரு சில பேர் கைது செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்போ கைது செய்யப்பட்டவர்களை டிசம்பர் 19 வரைக்கும் சிறையில் அடைக்க மன்னார் நீதிமன்றம் வந்து அந்த நாட்டில் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நாங்கள் அரசாங்கம் அமைத்த பிறகு துப்பாக்கி சூடு இல்லை, மீனவர்கள் பாதிப்பு இல்லை, கடற்படை ரொம்ப கவனமாக இருக்கிறது, மீனவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு பல விஷயங்களை தொடர்ந்து இந்த அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. ஆனால் இந்த கைது அப்படின்றது மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையே வந்து புரட்டி போட்டதாக மாறிடுது சார். போறவங்க மீனோட வருவாங்க, வந்து பொருளாதாரம் ஈட்டுவாங்கன்ற நம்பிக்கையில இங்க இருக்காங்க. ஆனா போறவங்க கைதாகி ஒரு 15-20 நாட்கள் அங்க ரிமாண்ட் ஆகி திருப்பி வரும் பொழுது வலைகளை பிடுங்கிக் கொள்வது, இப்ப சாதனங்களை பிடுங்கிக் கொள்வது, கைப்பற்றி வைத்துக் கொள்வது, படகுகளை கைப்பற்றி வைத்துக் கொள்வதுன்னு அந்த நாட்டு ராணுவம் வந்து நடவடிக்கை எடுத்து விடுகிறது. வரும் பொழுது ஒரு பெரிய பொருளாதார இழப்பையும் மன நிம்மதியையும் இழந்து விட்டு வருகிறார்கள். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
தரையில வந்து எல்லையை பார்க்க முடியும், கடல்ல வந்து எல்லையை பார்க்க முடியாது.
ம்.
எல்லாமே நீர்ப்பரப்பு தான்.
ம்.
இதுதான் அடிப்படை பிரச்சனை.
ம்.
அப்ப இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில சில அடிப்படை விஷயங்கள்ல ஒற்றுமை இருக்கணும்.
ம்.
இந்த ஜிபிஎஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து நீங்க ரெண்டு நாட்டுடைய கப்பல் படையை வச்சுக்கோங்க, வர்றவங்களை காஷன் பண்ணி திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம்.
ம்.
எடுத்தெடுப்புலேயே போறது, அவங்க நெட்டை வந்து கிழிச்சு எறிகிறது, அவங்க பிடிச்ச மீன் அத்தனை எடுத்துட்டு போறது அப்படிங்கிற செயல்களை தொடர்ந்து வந்து இலங்கை கடற்படை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து செய்திகள் வருது.
ம்.
இன்னொன்று, India சைடுல இருந்து ட்ராலர்ஸ் அலோவ் பண்ணவே கூடாதுன்னு கொண்டு வரணும். ஏன்னா அந்த ட்ராலர்ஸ் வந்து அங்க போய் மீன் பிடிக்க போகும்போது மீன் குஞ்சுகள்லாம் அதுல சிக்கும்.
ம்.
அது வந்து மீன் வளத்தையே வந்து ரொம்ப குறைச்சிரும்.
ஓகே.
இதுல சில அரசியல் இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். இந்த ட்ராலர்ஸ் வச்சிருக்கிறவங்க பெரிய அரசியல்வாதிகள். அதனால அதாவது மின் விசைப்படகு இருக்குல்ல, விசைப்படகுகள் மூலமா வந்து போறாங்கல்ல, விசைப்படகுல வந்துங்க கெப்பாசிட்டி இப்போ 5 ஹார்ஸ் பவரும் விசைப்படகு தான், 100 ஹார்ஸ் பவரும் விசைப்படகு தான்.
டிராலர்ஸ்னா என்ன சார்? ஓ! Okay. Okay. Okay.
அந்த பெரு மின் விசைப்படகு இருக்குல்ல, அது வந்து பெரிய ட்ராலர்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க.
Okay. ஆமா.
அந்த ட்ராலர்ஸ்ல மீன் பிடிக்க போகும்போது இப்ப ஜப்பான்ல இருந்து வர்றவங்க எல்லாம் நம்ம ஊர் பக்கம் அந்தமான் வரைக்கும் வருவாங்க, ஜப்பான்ல இருந்து மீன் பிடிக்க வர்றவங்க.
ம்.
ஏன்னா அது எது வந்து நோ டெரிட்டரி சீயா இருக்கோ அதுல யார் வேணாலும் போகலாம். இப்ப இலங்கைக்கும் India வுக்கும் இடையில உள்ள நோ சீ டெரிட்டரி வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த காலத்துல வந்து பொன்னியின் செல்வன்ல வந்து இவர் எழுதினார்ல, கோடிக்கரையில இருந்து படகுல தானே பூங்குழலி வந்து இதுக்கு போனாங்க, இலங்கைக்கு போனதாக சொல்லி எழுதியிருக்காரு. அது உண்மைதான். இன்னைக்கும் கோடிக்கரையில இருந்து சாதாரண படகுல இலங்கைக்கு போய்விட முடியும். அந்த அளவு குறுகலான பாக் ஜலசந்தி தானே நமக்கும் அவங்களுக்கு இடையில இருக்கிறது, இந்த மன்னார் வளைகுடா அப்படின்னு சொல்றதெல்லாம். அப்ப இதுல வந்து சிரமங்கள் ஏற்கனவே இருக்கு. ரெண்டு நாட்டு மீனவர்களுக்குமே சிரமங்கள் இருக்கு. முதல்ல வந்து எல்டிடி ஆக்டிவா இருந்தபோது என்ன சொன்னாங்க, இலங்கை கடற்படை வந்து மீனவர்களுக்கு போறதுல எல்டிடி இங்க வந்து ஆயுதத்தை கடத்திட்டு வர்றாங்க, அதை கடத்திட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் அங்க எல்டிடி வந்து இவங்க முற்றிலும் வந்து ஒரு ராணுவ அமைப்பாக எல்டிடி வந்து 1% கூட நீ கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த சாக்கு இன்னைக்கு வந்து சரிப்பட்டு வராது. ரெண்டு நாட்டு மீனவர்களையும் ஒன்னா உட்கார்ந்து பேச வச்சாங்க முதல்ல. அது ஒரு நல்ல ஏற்பாடு. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து தமிழர்கள் தானே, இங்க உள்ளவங்களும் தமிழர்கள் தான், அங்க உள்ளவங்களும் தமிழர்கள் தான். வேற வேற நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒருத்தனுடைய பசி இன்னொருத்தனுக்கு புரியும் அப்படிங்கிற அளவுல உள்ள ஜனத்தொகை. ஆனா அந்த முயற்சி வந்து ஆரம்பிச்சுட்டு அதை செட்டில் பண்ணி விட்டாங்க, ரெண்டு நாடுமே செட்டில் பண்ணி விட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையை வந்து தீர்க்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய ட்ராலர்ஸ் வந்து அலோவ் பண்ண மாட்டோம்னு இந்திய அரசு உறுதியா இருக்கணும். அந்த அளவு உறுதியா சில சிங்கள கடற்படை சொல்லணும், don't misbehave with my people, that will not be tolerated. இந்த ஸ்ட்ராங் மெசேஜ் வந்து India கொடுக்கணும். இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் இப்ப இது வந்து கடற்படை வந்து நம்முடைய மீனவர்களை வந்து படகோட சேர்ந்து கடத்திட்டு போக பார்த்ததாகவும், நம்முடைய கடற்படை அவங்களை விரட்டி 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 போய் பிடிச்சு நம்முடைய மீனவர்களை காப்பாத்தினதாகவும் இதுல மேற்கு இதுல கடல்ல நியூஸ் வந்தது. I feel very happy. ஏன்னா அவங்க குஜராத்தியா இருந்தானே, மராட்டியா இருந்தானே, யாரா இருந்தானே, எல்லாருமே என்னுடைய இந்தியர்கள் தானே. அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் வரும்போது நம்முடைய கடற்படை போய் அவங்களை காப்பாத்துறதுங்கிறது சந்தோஷமான விஷயம். அதே வேகத்தை நம்முடைய கடற்படை வந்து இங்கேயும் காப்பாற்றணும். இந்த நியூஸ் எல்லாம் பாருங்க, இதுல வந்து பாகிஸ்தான் பார்டர்ல உள்ள அந்த இடத்துல வந்து கட்சி, இந்த குஜராத்ல கட்சி இந்த பகுதியில இருந்து போன மீனவர்களை வந்து பாகிஸ்தான் வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சாங்கன்னா நியூஸ் எப்படி வரும்? Indian fishermen arrested by Pakistan வரும். இப்ப நம்ம சைடுல இருந்து போயிருந்தா நியூஸ் எப்படி வந்துடும்? Tamil ஃபிஷர்மேன் அரெஸ்டட். ஏன் Tamilnadu India வுக்குள்ள இல்லையா? இது இந்தியன் ஃபிஷர்மேன் தானே. எழுதுற எழுத்துலயே பாருங்க எந்த அளவுக்கு பாரபட்சம். இதுதான் பிரச்சனை. இந்த மென்டல் ஆட்டிடியூட் வந்து ரொம்ப தப்பா இருக்கு. நம்முடைய மீனவர்களை பத்தின கவலை வந்து அதிகமா இல்லை அப்படிங்கறதான் உண்மை. அதனால இந்த நிலைமை மாறணும். நம்முடைய பார்டர் இது கடல் படையும், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய ரெகுலர் நேவியும், they should be strictly instructed, you should protect the interest of our fishermen அப்படி சொல்லி அவங்களுக்கு வந்து ரொம்ப தீவிரமான உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். அது வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும்.
இன்னொரு தீராத பிரச்சனையாக ஒரு சம்பவம் இருக்கிறது சார். அதிமுகவினுடைய நிலவரம். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள் நேற்று. கிட்டத்தட்ட அவங்க நினைவு நாள் நேற்று தான் அப்படின்றதே பலருக்கும் ஞாபகத்துல இருந்ததா அப்படின்றதே தெரியல சார். ஒரு ஓராண்டு ஈராண்டுக்கு முன்பு வரைக்கும் கூட சாலையோரங்கள்ல, ஆட்டோ நிறுத்தங்கள்ல ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை வைத்து ஒரு பாடல் ஒலிக்கும், முன்னாடி ஒரு மலர் மாலை வைத்திருப்பார்கள். அந்த மலர் தூவி போகிற மக்கள் அஞ்சலி செலுத்திட்டு போவாங்க. அப்படி நிறைய பார்த்தது உண்டு சார். ஆனா நேற்றைக்கு வந்து அவங்களுடைய நினைவு நாள் அப்படின்றது நினைவுக்கு வரவில்லை. பெரிய அளவுக்கு எந்த அஞ்சலி குறி தொடர்பான நிகழ்வுகளும் நடக்கவில்லை. ஆனா மெரினால அவருடைய நினைவிடத்திற்கு போய் வந்து இந்த ஆட்சியை அகற்றி மீண்டும் அம்மா ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உறுதியேற்று இருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. இப்ப ஜெயலலிதா வந்து முதல்ல எம்ஜிஆர் மறந்தாங்க. எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா எப்படி நடந்திருக்குமோ அது மாதிரி அவங்க நடத்தல, உண்மை. அது கட்சிக்குள்ளேயே வந்து குமுறல் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் காமா சோமன் ஏதோ கொஞ்சம் நடத்தினாங்க. இப்ப ஜெயலலிதாவை மறந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா எப்ப நினைவுக்கு வருவார்னா, இப்ப பாகிஸ்தானுக்கு எப்ப India வை பத்தி நினைவுக்கு வரும்னா, காஷ்மீர் பிரச்சனை, அப்ப அவங்களுக்கு உள்நாட்டு கலவரம் வரும் பொழுதெல்லாம் அவங்களுக்கு காஷ்மீர் நினைவுக்கு வந்துடும். உடனடியா வந்து காஷ்மீர் பிரச்சனையை பெருசா பேசுவாங்க.
ம்.
அதே மாதிரி தான் இன்னைக்கு இவங்க வந்து இவங்களுடைய உட்கட்சி விவகாரங்கள் வந்து ரொம்ப பெரிய தலைவலியா வந்து எடப்பாடிக்கு வரும்போது அவருக்கு ஜெயலலிதா நினைப்பு வருதோ அப்படின்னு தோணுது.
ம். ம்.
அதனாலதான் ஜெயலலிதா இதுல போய் நாங்க வந்து இந்த திமுக அரசை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி பிரதிஜை எடுத்துக்கிறது, இதெல்லாம் நடக்குது. ஒரு எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியை வந்து தேர்தலில் தோற்கடிப்போம் அப்படின்னு சொல்றது வந்து தப்பும் கிடையாது, அது ஆரோக்கியமான அரசியல் தான்.
ம்.
ஆனா அதுல கன்சிஸ்டன்சி இருக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
எப்படி தோற்கடிப்போங்கிறத பத்தின ஒரு வெளிப்படை தன்மையும் இருக்கணும். இவங்க இன்னைக்கு BJP கூட சேரலாமா, நாளைக்கு விஜய் வந்து எப்படியாவது கொண்டு வந்துடலாம்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா அதெல்லாம் ஒரு சொல்யூஷனுக்கு வர்ற வரைக்கும் ADMK உடைய பாடு திண்டாட்டமா தான் இருக்கும்.
ஓகே. ஆனா ஏன் சார் இவ்வளவு கட்டமைப்பு இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா எடப்பாடி பழனிசாமியால அதை வைத்து ஏன் சார் நடத்த முடியல? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இப்ப சாதாரணமா ஒரு விசைப்படகுல, சிறிய வகை விசைப்படகுல மீன் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவருக்கு வந்து ஒரு டிராலர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவர் வந்து சூப்பர், இன்னும் நல்லா மீன் பிடிக்கலாம் அப்படின்னு உற்சாகமா தானே போனோம். இவ்வளவு பெரிய கட்டமைப்பு கையில கிடைச்சிருக்குது, ஏன் அவர் வண்டி ஓட்ட திணறாரு சார்?
வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க கையில வண்டி இருந்தா நல்லா வண்டி ஓடும். சரி, இவர் மட்டும் இல்லை, எடப்பாடி மட்டும் இல்லை, EPS மட்டும் இல்லை, OPS, இவங்கெல்லாம் யாரு? They were very sincere followers of the leadership.
ம். ம்.
இப்ப நீங்க அந்த ஒரிஜினல் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநாவுக்கரசர், KKSSR, Karuppasamy Pandian, இப்படின்னு இவங்கெல்லாம் வந்து தலைமை பண்போடு இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு வந்து தலைமை பண்பு உள்ளவங்களை வளர்க்கறதுல அண்ணாவுக்கு எப்படி எந்த தயக்கம் இல்லையோ அது மாதிரி எம்ஜிஆருக்கு வந்து தன் கீழே உள்ள தலைமை பண்பு உள்ளவங்களை வளர்க்கறதுல தயக்கம் இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் வந்து he was supremely confident of his own position.
ம்.
இப்ப திரு அண்ணாதுரை அவர்களுடைய மிகச்சிறந்த சாதுரியமான ராஜதந்திர செயல் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் பேர் அண்ணாதுரை.
ம். ம்.
ஆனா அவர் எல்லாரும் கூப்பிடுறது அண்ணான்னு வச்சுக்கிட்டாரு.
ம். ம்.
அப்போ ஒருத்தர் அண்ணாவா இருந்தா மத்த எல்லாருமே தம்பி தான்.
ம்.
தம்பி எவ்வளவு வேணாலும் ஸ்ட்ராங்கா வந்தாலும் அண்ணனுக்கு கீழே தான் இருப்பான். அது வந்து ஒரு பெரிய ராஜதந்திரமான ஒரு ஸ்டெப்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி திருநாவுக்கரசரே சொன்னாரு, நாங்க எல்லாம் சைஃபர், எம்ஜிஆர் தான் ஒண்ணு, ஒண்ணு போட்டதுக்கு அப்புறம் தான் சைஃபருக்கு மதிப்பு அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அதுதான் உண்மை.
ம். ம்.
ஆனா எம்ஜிஆர் வந்து இவங்களையெல்லாம் வளர விட்டாரு. ஜெயலலிதாவுக்கு வந்து அந்த இன்செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தது. அவங்க யாரும் வளர்ந்துடக்கூடாது.
ம்.
இப்ப நடராஜன் தான் கட்சியை கண்ட்ரோல் வச்சிருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
ஜெயலலிதா அம்மையாருக்கும் அது தெரியும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு பேஷன்ஸ் கிடையாது. இந்த கட்சியில உள்ள உள்கட்சியை பார்த்துட்டு மாவட்ட செயலாளர் என்ன சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்கேன்னு பேசுறது அந்த பொறுமை அவங்களுக்கு கிடையாதுங்கிறதுனால சசிகலா நடராஜன் வந்து கட்சி கட்டுப்பாடு இதெல்லாம் பத்தி அவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு அயன் கிளாட் டிசிப்ளினா இருந்தது. காரணம் என்னன்னா, எந்த நேரத்துல வேணாலும் ஒருத்தர் மாவட்ட செயலாளர் இன்னைக்கு இருப்பார் நாளைக்கு இருப்பாரான்னு அவருக்கு தெரியாது அப்படிங்கிற நிலைமை தான் அங்க இருந்தது. சின்ன வாண்டையார் வந்து பெரிதாக மதிக்கப்பட்ட 600-700 ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து மினிஸ்டர் கொண்டு வந்து அடுத்து 10 நாளைக்குள்ள மினிஸ்டர் பதவியில தூக்கி விட்டாங்க. இப்ப எந்த விதமான சலசலப்பையும் கட்சியில அது ஏற்படுத்தாதுன்னு சொல்லி அப்படி ஒரு இமேஜை வந்து ஜெயலலிதா வந்து தனக்குன்னு கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அயன் லேடி அப்படின்னு சொல்லி தனக்கு தானே இமேஜ் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்.
சில விஷயங்கள்ல துணிச்சலா வந்து அது மாதிரி வந்து பேசினாங்க. ஆனா தன்னுடைய எலெக்ஷனுக்காக அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. நான் இலங்கை ஈழத்தின் சுதந்திரத்திற்காக இந்திய ராணுவத்தை அனுப்பி வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷன் மீட்டிங்ல பேசினாங்க. இந்திய ராணுவத்தை அனுப்புறதுக்கான அதிகாரம் வந்து எந்த ஸ்டேட் சீஃப் மினிஸ்டருக்கு இருக்கு? ஆனா அப்படியெல்லாம் வீராவேசமா பேசும்போது ஜனங்கள் அதை நம்புனாங்க.
ம்.
அவங்க பதவிக்கு வந்தால் தங்களுக்கு பலன் அப்படின்னு நினைக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து அந்த இமேஜை பெருசுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்லி இருந்ததுனால சாதாரண தொண்டர்களுக்கு அம்மா சொல்லிட்டா அவ்வளவுதான் லாஸ்ட் வேர்டு.
ம்.
ஆனா அம்மா வந்து யார் சொல்லி கையெழுத்து போட்டாங்க? இவங்க நடராஜன் சசிகலா குரூப் வந்து பார்ட்டியை வந்து நல்லா ஸ்ட்ரிக்டா வச்சு இவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா வச்சிருந்தாங்க. இதுதான் உண்மை. இன்னைக்கு எடப்பாடிக்கு அந்த இமேஜ் கிடையாது.
ம்.
இப்ப நீங்க இவரை வந்து பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா அவர் கீழே இருந்து மேல வர்ற மாதிரி கலைஞர் வந்து அவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தார்.
ஓகே. ஆமா.
கீழே இருந்து அவர் மேல வந்தார். முதல்ல இது இளைஞரணி செயலாளர் இருந்தார், அதுக்கப்புறம் மேயரா இருந்தாரு, எம்எல்ஏ ஆனாரு, மேயர் ஆனாரு, அதுக்கப்புறம் வந்து அமைச்சர் ஆனாரு, அதுக்கப்புறம் வந்து துணை முதலமைச்சர் ஆனாரு.
ம்.
இது அந்த காலகட்டத்துல தேவையா இருந்தது. இப்ப நீங்க உதயநிதியை பாத்தீங்கன்னா ரொம்ப குயிக்கா வந்து அவர் வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவான முறையில அவருடைய இன்ஸ்டிடியூட்னாலேயோ அல்லது அவருக்கு கற்பிக்கப்பட்டதுனாலயோ சில கருத்துக்கள் அவர் வந்து ரொம்ப தெளிவா வந்து இந்த வயசுல தெளிவா பேசுறாரு. சனாதனத்தை பத்தி அவர் பேசுனது அவர் பேக் அடிக்கவே இல்லை.
ம்.
அவர் சொன்ன பாருங்க, நான் சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் சொன்னது சனாதனத்துடைய ஒரு கொள்கை, அந்த கொள்கை ஒழிக்கப்பட வேண்டியதுல இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சந்தேகம் கிடையாது.
ஆமா.
Stand by what I said அப்படிங்கிற தைரியம் இருந்தது, தெளிவும் இருந்தது.
ம். ம். ம்.
அப்ப தலைமை பண்பு வந்து எதாவது பார்ப்பாங்க, ஒருத்தர் தைரியம் இருக்கா தெளிவு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஜெயலலிதா அம்மையார்ட்ட வந்து தைரியமும் இருந்தது, தெளிவும் இருந்தது.
ம்.
ஆனா பொறுமை கிடையாது, பேஷன்ஸ் கிடையாது. இப்ப இவங்ககிட்ட வந்து OPS ஆகட்டும் EPS ஆகட்டும், இவங்ககிட்ட வந்து என்ன தெளிவு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜனநாயகத்துல ஒரு எதிர்கட்சி என்ன செய்யணுமோ அதை செய்யறாங்களா?
ம்.
இப்ப ரிலீஃப் டிஸ்ட்ரிபியூஷன்ல வந்து சில இடங்கள்ல சரியா நடக்கலையா, அதை நீங்க சொல்லுங்க, அது வந்து தெளிவு.
ம்.
ஏன்னா அது எதிர்கட்சியுடைய கடமை.
ஆனா தூத்துக்குடியில மழை பெஞ்சபோது யாருமே போய் நிக்கல அப்படின்னு சொன்னா அதுல தெளிவு கிடையாது.
ம்.
கடவுள் என்று ஒருவர் இருந்தால் அந்த நேரத்துல கடவுள் அங்க உள்ள போயிருக்க முடியாதுன்ற அளவுக்கு மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ் இல்லாத எக்யூப்மெண்ட்ஸா ராணுவ கவச வண்டிகள் வச்சிருக்கவங்களால அனுப்ப முடிஞ்சதா?
ம்.
ஹெலிகாப்டர் தான் அனுப்ப முடிஞ்சது. மேல இருந்தா வட்டம் போட முடியும். அப்படி சூழ்நிலை அது போனதுக்கு அப்புறம் தான் போக முடியும், ரிலீஃப் டீம் போக முடியும். ஆனா உடனடியா வந்து ஸ்டேட்டுடைய ரிலீஃப் டீம் போச்சு. இப்போ ஸ்டேட் ரிலீஃப் டீம் போன போது ஒரு பர்டிகுலர் ரீஜன்ல வந்து சரியா ரிலீஃப் நடக்கலைன்னா நீங்க அதை குறை சொல்லுங்க.
ம்.
இப்போ 70 மார்க் வாங்கின ஒருத்தனை நீ ஏன் இன்னும் 90 மார்க் வாங்கலன்னு கேட்டா, முதல்ல 70 மார்க் வாங்கினதை அக்னாலஜி பண்ணிட்டு ஏப்பா இன்னொரு 20% ஜாஸ்தியா வாங்கிக்கலாம்னு சொன்னா அது நியாயம். 70% வாங்கினவொடனே மீதி 30% எல்லாம் காட்டிட்டு சைஃபர் வாங்கியிருக்கேப்பா அப்படின்னு சொன்னா அதுல என்ன நியாயம்? இப்ப அந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சில் வந்து எதிர்கட்சியில வந்து இருக்காங்க அப்படிங்கிறது.
ம்.
இதனால எனக்கு என்ன வருத்தம்னா, இதனால பாதிக்கப்படுறது தமிழக மக்கள்.
ம்.
தமிழகம் என்னைக்கு வந்து அரசியல் வந்து ஆக்கப்பூர்வமானதாக இருக்கிறதோ அன்னைக்கு வந்து மக்கள் வந்து பலனடைவார்கள். இப்போ OPSக்கு வந்து நீங்க சொல்றீங்களே 2 கோடி பேர் உறுப்பினர் இருந்தாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அவரால் யாரையுமே கண்டிச்சு ஸ்டர்ன் ஆக்ஷன் வந்து எடுக்க முடியலையே.
ம்.
இதுல கன்னியாகுமரியில வந்து RSSக்கோ ஏதோ ஒரு பேரணியில ஒருத்தர் கலந்துகிட்டான்னு ஒருத்தர் நீக்கிட்டு 3வது நாள் மறுபடியும் பதவி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் நடந்தது.
தளவாய் சுந்தரம்.
நான் தளவாய் சுந்தரம் அதுதான் நடந்தது. அப்போ ஒண்ணு நீங்க நீக்கிருக்கவே கூடாது. நீக்கிட்டு 3வது நாள் 4வது நாள் திரும்ப பதவி கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
<laughs>
அப்ப இப்ப தொண்டர்கள் மத்தியில் அது வந்து ஒரு கசப்பை உருவாக்கத்தான் செய்யும். BJP கூட சேர்ந்ததுனாலதான் நம்ம வந்து நமக்கு மைனாரிட்டி ஓட்டு போச்சுன்னு சத்தம் போட்டு பேசி இவங்களை வந்து BJP இருந்து கட் பண்ணது வந்து எடப்பாடி கிடையாது. பொதுக்குழுல வந்து எதிர்ப்பை பார்த்த உடனே வேற வழி இல்லாம அவர் இந்த ஸ்டெப் எடுத்தார்.
ம்.
அப்ப இந்த மாதிரி சிக்கல்கள் வந்து இவங்களுக்கு இருக்கு.
ஓகே. நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம் சார். இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. ஆனா இந்த செய்திகளோடு நம்ம இன்றைய பகுதியை நிறைவு செய்யலாம் சார். இன்று மாலை அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா, நடிகர் விஜய் வெளியிட நீதியரசர் சந்துரு பெற்றுக்கொள்வதாக அந்த விழா வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில தண்ணி பாட்டில் கூட சொந்தமா கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். அது குறித்து இன்றைக்கு மாலை 9:30 மணிக்கு ஒரு சிறப்பு நேரலை ஏற்பாடு செய்திருக்கிறோம் சார். வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்து கலந்துக்கலாம் சார். நேயர்கள் வந்து பொதுவா இந்த
I'll be an audience. நீங்க பண்ணுங்க, I will participate as an audience.
okay
கண்டிப்பா.
Okay sir. ஏன்னா கடந்த முறை இந்த மாதிரி டிபேட்ஸ் நடந்த போது நம்ம லைவ் நடத்திய போது என்ன நோட்டீஸ் கொடுக்காம வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை வந்தது.
<laughs>
அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக காலை 9:30 மணிக்கே இரவு 9:30 மணிக்கான அறிவிப்பை வெளியிட்டு விட்டோம் சார்.
ஃபேண்டாஸ்டிக், ஃபேண்டாஸ்டிக்.
இரவு அந்த நிகழ்ச்சியில் அனைவரும் சந்திப்போம் சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.
கண்டிப்பாக. வணக்கம், வணக்கம்.
நேயர்களே, உங்களுக்கும் எங்களுடைய அன்பும் நன்றியும். மீண்டும் ஒரு மனிதா மனிதா நிகழ்ச்சியில் இன்று மாலை சந்திப்போம். நாளை காலையில் சந்திப்போம். மிக்க நன்றி.